ஒரு முகம் கூட தெரிஞ்ச முகமா இல்லை எல்லாம் புது புதுமுகமாகுது மாத்திட்டீங்களா எல்லாம் உங்க பொறுப்பு இல்லாதனால வந்த வேணே சரியாயோ ஆமாம் ராமசாமின்னு ஒரு கேஷியர் அப்பா காலத்துல இருந்தாரு அவர் எங்க பேங்கில் பணத்தை கட்ட போனாரு பணத்தோடு ஓடிட்டாருன்னு இவங்களே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் அலைய காணும் நீயும் காணாமல் போறதுக்கு முன்னே அந்த மேனேஜர் உங்கள் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வரேன் ஐயோ வேண்டாங்க எங்க திரும்பினாலும் அவங்க அடியாளு இருக்கானுங்க டூப்ளிகேட் பையன் நீ ஏன் ரூமுக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடிப்பானுவேன் எதுக்கு நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கும் हिनखे யாரும் பேசிருக்கானுங்க யார் வீட்டு கம்பெனி எவன் விற்கிறது ஓஹோ அண்ணன் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிருக்காரோ எல்லாத்தையும் சுற்றி பண்ணி மேனேஜர் ஏன் வந்து எனக்கு தூசு தட்டி அதான் ஓ விட்டு வெளியே சொல்லிருக்கோம்ல இரு மேனேஜர் வந்து சொல்லி முதுகு தொலை

உனக்கு வெக்கமால்ல சி நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க நான் சொல்றதை நம்பிட்டாரமா அவ போய் சொல்றான் யாரு நானு எங்க இந்த பிஞ்சு முகத்தை பார்த்தா போய் சொல்ற மாதிரியே தெரியுது இவங்களுக்கு தான் வேர்த்து இருக்கு அவ நம்பாதீங்க சி உன்னை சொல்லி குத்தமல்லடி சாதாரண வேலைக்காரியா இருந்த உனக்கு இவ்வளவு பெரிய பொசிஷன் கொடுத்தல எனக்கு வேணும் டானி இன்னைக்கு நான் இவளை பார்த்து தான் கடைசி இனிமே இவ என் கண்ணு எதிரிலே படக்கூடாது இவளை உயிரோட எரிச்சு சாம்பல நாளைக்கு காலையில உங்கள்ட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன் ரொம்ப விரல் செலவாகுமே அவசரப்பட்டு கொண்டுடாத அண்டர் கிரவுண்ட்ல வை

அவன் பிடிச்சாலும் பிடிச்சா பெரிய புளியங்கொம்பா பிடிச்சிட்டாமா உண்மையா சொல்றீங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க நீ கவலைப்படாதமா அவன் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் சரி அவன் அவன் கால்ல விழ வைக்கிற அதுக்கு வேண்டிய ஏற்பாடு நான் செஞ்சிட்டமா நான் இந்த அக்கௌண்ட் தான் சார் சொன்னேன் எவ்வளவு சொன்ன சிஸ்டி தௌசண்ட் எஸ் சார் எல்லாரும் சௌக்கியமா சௌக்கியம் இங்க நம்ம வேண்டிப்பட்டவங்க கல்யாணத்துக்காக வந்தேன்

அப்புறம் நிர்வாகம் எப்படி நடக்குது தம்பி ஸ்டாஃப் எல்லாம் அடங்கி பயந்து நடக்கறங்களா பயத்தை விடுங்க சார் நானேன்னு சொன்னா அதுக்கு உதாரணமே மேனேஜர் தான் சார் அந்த அளவுக்கு சுத்தம் தம்பி உங்ககிட்ட ஒரு 2 நிமிஷம் தனியா பேசணுமே 2 நிமிஷம் தனியா பேசுமாமே நீங்க தாராளமா உள்ள போய் பேசுங்க வாங்க சார் மேனேஜர் என் செருப்பு அங்க விட்டுருக்கேன் கொஞ்சம் எடு செருப்பு நானா ஓ

கோர்ட்டுக்கு போலாம்னா கூட எல்லாமே அவனுக்குள்ள சாதகமா இருக்கு சார் போலீஸ் கூட போலாம்னு பார்த்தேன் அந்த டூப்ளிகேட் மயக்கமா இல்ல இருக்கறான் அவன் வந்து சாட்சி சொல்லணுமே ஆமாமா முள்ள முள்ளால எடுக்கற மாதிரி இந்த மேனேஜர் கெரிய ரொம்ப சாமர்த்தியமா மடக்கணும் தம்பி இதுக்கு ஒரு பெரிய முள்ள ஐடியா சொல்றேன் கேளுங்க அடுத்த வாரம் இந்த ஜாங்கோ படத்துல வர்ற மாதிரி ஒரு பொட்டியோட நீங்க இங்க வாங்க நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன் அதை வச்சு அவனை மடக்கலாம் சரி தம்பி இங்க நம்ம ரொம்ப நேரம் பேசினா கூட தப்பு வாங்க போகலாம் பாத்தீங்களா நம்ம நிலைமையே ஆம்பளையும் ஆம்பளையும் பேசிக்கிறதுக்கே பயப்படுறோம் டேய்

எங்க அப்பா இருக்கார ஆஹ் பாபுவோட அப்பா இருக்கார அவருக்கு வர வேண்டிய ஒரு அம்பது லட்சம் ரூபா பானா இப்ப இவருகிட்ட இருக்குதான் அதை என்கிட்ட குடுக்கணும்னாரு நீ எல்லாம் இருக்கிறதால அடுத்த வாரம் ஒரு பொட்டில போட்டு கொண்டு வர்றானாரு அம்பது லட்சம் அடிச்ச ஜாட்பு நீ என்ன பண்ற அந்த ஐம்பது லட்சம் ரூபா பொட்டி வாங்கி என்கிட்ட குடுக்கற நீ என்ன பண்ற ஒரு தொப்பி வாங்கி என் தள்ள கவுக்கற உண்மையை கவனிக்கிறையே இப்படி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற முதல்ல அந்த டிபன் கவனிக்கிற அம்பது லட்சம் இன்று முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமளி ஏய் நான் போற இடத்துக்கெல்லாம் நீ வர்ற கொண்டு நான் பாட்டில் எடுத்தா நீயும் பாட்டில் எடுக்கிற இப்போ என்ன ஏய் நான் குடிச்சா நீயும் குடிக்கிற இப்போ என்ன பண்ணுவா பாட்டில் போட்டு உடைச்சிட்டேன் இப்போ நீ என்ன பண்ணுவா யார் நீ நிழல்கள் ரவியா சிறப்பா இருப்பான இது கருப்பு ரவி போல இருக்கு ஒருவேளை ராதா ரவியோ இருக்காது சலங்கு சத்தம் வெள்ள சேல, ஆவியா இந்தி பாட்டு வேற பாடுது ஒருவேளை வடநாட்டில இருந்தே நடந்து வருதான்.

பின்னாடியே ஒரு ஆவியாவே நடி அப்பதான் பயமுறுத்தி அவங்க ரெண்டு பேர்த்தையும்

நம்ம மேனேஜரு இங்க குளிக்கும் போது ஐம்பதனாயிரம் ரூபாய் மோதிரத்தை தொலைச்சுட்டாரான் அதை யார் எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வேற நீட்டில் அதான் முதங்க தான் பாக்குறேன் ஐயாயிரம் ஐயாயிரம் புதிங்கள் மோந்திர வேலை எட்டண

இதை எப்படியாவது உன்கிட்ட சொல்லிடணும்னு நினைச்சேன் ஆனா நீ பத்ராகாலி மாதிரி முடிக்கிறியா எனக்கு அந்த பயத்துல சொல்லவே வரல நான் ஒரிஜினலே அவன் டூப்ளிகேட் இல்ல நீதான் போலி நீதான் என் புருஷன் என்னமோ பண்ணிட்ட என்ன அடையணுங்கிறதுக்காக பணக்காரனால நீ இவரை துன்புறுத்தி என் பேரை முதல் கூட தெரிஞ்சு வச்சிருக்க ஐயோ நான் சொல்றத கேளு நான் தான் அவன் புருஷன் கிடையவே கிடையாது இதோ மூச்சு பேச்சு இல்லாம படுத்து கிடக்குறாரு இவர்தான் தான் என் புருஷன் இவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குற உன்ன நான் சும்மா விட மாட்டேன் ஐயோ இவன் எந்திரிச்சாதான் என் நிலமெல்லாம் சரியா உங்களுக்கு இருக்கேன்

என் எதிர்காலமே உன் கையில் தான் இருக்கு கொஞ்சம் சீக்கிரமா கண்டு முடிச்சு படுறாக்கண்ணா பாய்ச்சா இது இல்ல ஏங்க இந்த பொண்ணுக்கு நீ அண்ணங்காரா அப்படி சொன்னா தப்பாடுங்க புதுசனா அப்படின்னு சொல்ல முடியாதுங்க என்கிட்ட ரொம்ப பெரியமா இருக்காருங்க

முருகர் கோயில்ல என் தங்கச்சி கழுத்துல நீ தாலி கட்டுற நான் ஏற்கனவே ஒரு பொண்ணு தாலி கட்டிருக்கீங்க ஏதாவது கேச்சுக்கேச ஆயிருப்போகுது ஆஹ் இவன் இப்படி எல்லாம் சொன்னா வழிக்கு வர மாட்டான் முகூர்த்த நேரம் வரைக்கும் இவனுக்கு ரூம்ல போட்டு போட்டுக்கிட ஐயோ ஐயோ பாடுபாய் பசங்க இப்படி ரூம்ல தள்ளிட்டீங்களே இதுவும் நல்லதுதான் நாளைக்கு காலைல வரைக்குமே உதவாம இருக்கணும்ல அல்ல நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா இந்த டில்லி பையெல்லாம் ரூம்ல வச்சு பூட்டி வச்சிருக்கேன் நாளை காலையில கல்யாணம் அது வரைக்கும் நீ ஜாக்கிரதையா இருமா நான் கோயிலுக்கு போயிட்டு கல்யாண வேலை எல்லாம் பாக்குறேன் வரேம்மா சரி சரிங்களா ஏங்க சரி வந்த பிறகு நான் இங்கே வைக்கிறேன் இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன் அப்படின்னு வயக்கமா கேட்பாங்களே அது மாதிரி நீ ஏன் கேட்கல என்னடா மோஞ்சு பாக்கிறேன் ஓஹோ மூச்சு வாரிதான் பாத்துக்கா போலிக்கு சாய்ந்த டில்லி எங்காதலி ஒன்னோட பேரத்தான் சொல்லி சாய்ந்த காதலி சாய்ந்த டில்லி எங்காதலி ஒன்னோட பேரத்தான் சொல்லி சோகம் மறைந்ததடி கண்ணே வாரம் குறைந்தது பாதை திறந்ததடி இந்த பாபு அவன் மனசுக்குள்ளே புது மாதிரி நோவு கூட்டிக்கிட்டான் ஒரு போட்டு அவன் பொன் போல தாப்பாடத்தானாத போட்டு இந்த பாபு அவன் மனசுக்குள்ளே புது மாதிரி நோவு இந்த பாபு